திருச்சிற்றம்பலம். போந்து எம் உயிர்க்குயிராம் துணையத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆணித்திங்கள் பதினோராம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சூன் இருபத்தி ஐந்து புதன்கிழமை, மரநிலா மாலை ஐந்து மணி வரை, மிருகசீரிடம் விண்மீன் நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஐம்பதாவது திருக்குறள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, தலம் கானப்பேர் காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. காட்டகத்தாடலான் கருதிய கானப்பேர் கோட்டகத்திலவரால் குதிகொள்ளும் காழியான் நாட்டகத்தொங்கு சீர் ஞான சம்பந்தன் பாட்டகத்து இவை வல்லார்க்கு இல்லையாம் பவமே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. இராவணன் செய்ய மாமதி பற்றவை இராவணம் உடையாந்தனை உள்குமின் ராவணனெந்தனை ஊன்றி அருள் செய்த இராவணன் திருவெண்காடு அடைமினே. தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், கண்ணப்ப நாயனார், சட்டமுனி, பாம்பாட்டி சித்தர், திருக்கச்சி நம்பி, போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பரமாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மாந்தலை வடிவ மிருகசீரிட விண்மீன். முதலாம் திருமுறை. வெறிநீர் கொலவோங்கும் வேணுபுரம் தன்னுள் திருமாமறைஞான சம்பந்தன் சேனார் பெருமான் மொழி அம்பர் மாகாளம் பேணி உருகா உரை செய்வார் உயர்வானடைவாரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றிய திதிகே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீன பணுவல் கொலை மறுத்தல் பாடல் பதினொன்று. நலம் தரும் தாதையை வதைத்து முத்தி பெற்றோர் உளரெனில் இஞ்ஞாலத்தூடே கலந்து முத்தி அடையுனக்கு எல்லாம் அதுவோ கதி. உலகம் கடந்த பத்தி வளம்தனே நீ விதியெனக் கூறுதல் பழுது ஊந்தனை இமயவரை மாதுக்கு இந்நிலம் தன்னில் பத்திரை முதலாம் சத்திகட்கும் வரைவு எனல் நீ நிகழ்த்தல் தீதே.
பதிற்றுப்பத்தந்தாதி. அருள்மொழி அழகிய விழியும் அன்பர்கள் அகையிருள் போக்கும் திருமுகப்பொழிவும் அன்பால் சேர்ந்தவர் பவப்பினி போக்கும் பெருகிய ஞானப்பாடலும் அடியேன் பேதமை நீக்கு பேரறிவும் தரு சாந்தலிங்க திருவடியாகும் தாழ்மலர் பற்றுவோமே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகுநல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்தநாள் காணும் முனைவர் பட்ட ஆய்வாளர் திருமதி ரஞ்சிதா, முதுகலை ஜெபாவின் தோழி, முதுகலை அணுவின் அத்தை மகள் Renuka, BCom C A Saroja, BCom வணிகவியல் பிரபா, இலக்கியவியல் சிவா, மகாவின் தோழி ராதா, சாஜா ஸ்ரீயின் தம்பி ரஞ்சித் ஆகியோரும் மணநாள் காணும் வணிகவியல் நாச்சியம்மாளின் பெற்றோர், இலக்கியவியல் சுதா பிருத்திவிராஜ் இணையர் ஆகியோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம்.
அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று மொரீசியஸ் நாட்டில் நாம் கலந்து கொள்ளும் நிகழ்விலும் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.